அந்த கணேசன் வந்து மீனாட்சி பார்க்க முடியாதபடி பண்ணிட்டான். கையில வேற போன் எதுவும் இல்ல. என்ன பண்றது இப்போ?
ஆ? அட மீனாட்சி, மீனாட்சி, நான் தான்மா மார்க்கெட் கணேசன், உங்க அண்ணன் பாஸ்கரோட ஃப்ரெண்டு. என்ன மீனாட்சி, இன்னைக்கு நம்ம ஊர்க்காரங்களாவே பார்த்துக்கிட்டு இருக்கேன். எப்படி இருக்க? பார்த்து எவ்வளவு வருஷமாச்சு. இப்பதாம்மா உங்க அண்ணனை பார்த்தேன்.
அண்ணனை பாத்தீங்களா?
ஆமாம்மா, அம்மா அப்படி இருக்காங்க, பாட்டி எப்படி இருக்காங்கன்னு கேட்டேன். பதிலே சொல்லாம அவசர அவசரமா போயிட்டு இருக்காமா.
எங்க பாத்தீங்க? எப்ப பாத்தீங்க?
என்னம்மா அவன மாதிரியே நீயும் கேக்குற? இந்த பக்கமா தாம்மா போனான்.
அப்படியா?
அம்மா என்னம்மா நீ ஒன்னும் பேசாம போற? அம்மா மீனாட்சி, அம்மா போன் நம்பராவது கொடுத்துட்டு போமா.
நான் அப்புறம் பேசுறேனே. ஐயோ வந்து குடுக்கறேனே.
அம்மா என்னம்மா என்னாச்சு உங்களுக்கு?
வரேனே வரேனே.
மீனாட்சி, மீனாட்சி,
என்ன உன்னை நான் டீ கடையில தானே நிக்க சொன்னேன், இங்கே நிக்கிற?
அம்மா அதெல்லாம் அப்புறம் பேசிக்கலாமா. முதல்ல இந்த இடத்த விட்டு கிளம்புவோம். முத்துப்பாண்டி ஆளுங்க என் போட்டோ வச்சு தேடிட்டு இருக்கானுங்க. கிளம்புவோம், வண்டி எடு சீக்கிரமா. போ போ. அம்மா, நீ இருக்கிற இடம் முத்துப்பாண்டி ஆளுங்களுக்கு தெரிஞ்சு போச்சுமா. அதனால நீங்க தனியா இருக்க வேண்டாமா. வேற எங்கேயாச்சும் கிளம்பி போலாம் வா.
நான் தனியா இல்லனா சுந்தரம் வீட்டுல சேஃபா தான் இருக்கேன்.
என்னது, சுந்தரம் வீட்டுல இருக்கியா? நீ என்ன லூசா நீ? அதனால பழி வாங்குறேன்னு சொல்லிட்டு அவன் வீட்லயே போய் தங்கி இருக்க. பேசாம அவனை போட்டு தள்ளிட்டு வந்துட்டே இருக்க வேண்டியதானே.
அண்ணே, நீ நினைச்சது நான் நினைச்சது எல்லாமே தப்பு. நாம நினைக்கிற மாதிரி சுந்தரம் ஒண்ணும் கெட்டவர் இல்லனே, ரொம்ப நல்ல மனுஷன்.
இப்ப சொல்லுன, எப்பவோ தொலைஞ்சு போன ஒரு பொண்ணுக்காக அவ இருக்காளா இல்லையான்னு கூட தெரியாம என்னைக்காகவாவது திரும்ப வந்துருவாங்கிற நம்பிக்கையில அந்த வீட்டை விக்காம இத்தனை வருஷம் அதை பராமரிச்சு அவங்க பசங்க கிட்டயும் திட்டு வாங்கிட்டு நேர்மையான மனுஷனா காணாம போன அந்த பொண்ணுக்காக காத்துக்கிட்டு இருக்காரு. இப்படிப்பட்ட ஒருத்தரை நாம தானே தப்பா நினைச்சிட்டோம். இப்படிப்பட்ட ஒரு ஆள் நம்ம அப்பாவுக்கு எப்படி துரோகம் பண்ணிருப்பாருன்னு நீ நினைப்ப?
என்ன மீனாட்சி இப்படி பேசிட்டு இருக்க? அவங்க வீட்டுல கொஞ்ச நாள் உப்பு தின்னுட்டோம்னு நன்றியோட அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருக்கியா?
அதெல்லாம் இல்லனா.
என்ன அது இல்ல? நம்ம அப்பா செத்ததுக்கு காரணம் அவன் தான். நம்ம அம்மா எங்க இருக்காங்க, உயிரோட தான் இருக்காங்களா இல்ல தொலைஞ்சு போயிட்டாங்களான்னு நமக்கு தெரியாதுல்ல. நம்மளை இப்படி நடுத்தருவில் நிக்க வச்சது அந்த சுந்தரம் தான்.
அப்பா எப்ப வருவீங்க?
ஆ?
சீக்கிரம் வந்து வெளில கூட்டு போறேன்னு சொன்னீங்களே.
ம்.
நானும் அம்மாவும் ரெடியா தான் இருக்கோம். சீக்கிரம் வாங்கப்பா.
<laughs>
ஏண்டா அந்த போன்ல நீ பேசுனதும் உங்க அப்பனுக்கு அப்படியே கேட்டுருச்சாக்கும்.
என்ன பாட்டி? ஆமா, எங்க அப்பாக்கு கேட்டுருச்சே.
அப்படியா? அப்பா என்ன சொன்னாரு?
சீக்கிரம் வந்து நம்மள வெளில கூட்டிட்டு போறேன்னு சொன்னாரு.
<gasps>
பாட்டிய வீட்டுல விட்டுட்டு போயிடலாம்.
ஐயோ.
டேய், நீ சொன்னாலும் என் புள்ள என்னை விட்டுட்டு போக மாட்டான்.
எங்க அப்பா நான் சொன்னதான் கேட்பாரு.
ம்
என்னம்மா?
ஆமா தங்கம், ஆனா பாட்டி பாவம்ல, அவங்களையும் கூட்டிட்டு போலாம்.
பாட்டி, நான் சும்மா சொன்னேன், நீங்களும் வாங்க, எல்லாரும் சேர்ந்து போலாம்.
ம்
<laughs> நீ முதல்ல ஆ வாங்குடா, என் தங்கம் நல்லா பேசுறான்.
ம்.
<laughs>
ம்.
ம் ஐ, அப்பா வந்துட்டாரு. அப்பா, நான் வெளியில போலான்னு சொன்னல, போலாமாப்பா? பாட்டி, நான் சொன்னல, நான் பேசினது அப்பாவுக்கு கேட்டுடுச்சு, அதானப்பா?
ஆ?
என்னங்க, ஏன் ஒரு மாதிரி இருக்கீங்க? என்னாச்சு? ஏன் ஒரு மாதிரி இருக்கீங்க? ஏங்க கேக்குறேன்ல.
தேவதாசு, என்னப்பா உன் முகத்தை பார்த்தா ஏதோ நடக்கக்கூடாது நடந்த மாதிரி தெரியுது. என்ன நடந்துச்சுன்னு இப்ப இப்படி இடிஞ்சு போய் உக்காந்துருக்க?
என்னங்க ஏதாவது பேசுங்க, என்னாச்சுங்க?
போச்சு, எல்லாமே போச்சு. இவ்வளவு நாள் நான் கஷ்டப்பட்டு சம்பாரிச்ச சொத்து, சுகம், மானம், மரியாதை எல்லாமே அந்த சுந்தரத்தால மொத்தமா போச்சு.
என்னங்க சொல்றீங்க? எனக்கு எதுவும் புரியல. சுந்தரமா? அவர் என்ன பண்ணாரு?
சுந்தரத்துக்கு நான் வளர்றது பிடிக்கல. கம்பெனில அவன் பண்ண தப்பெல்லாம் நான் தான் பண்ண நிர்வாகத்துக்கிட்ட சொல்லி என்னை வேலையை விட்டே தூக்கிட்டான்.
ஐயோ
ஐயோ,
அதுவும் இல்லாம இந்த சொத்தெல்லாம் நான் தப்பான வழியில சம்பாரிச்சிருக்கேன்னு சொல்லி போலீஸ்ல கம்ப்ளைண்ட் வேற கொடுத்துருக்கான்.
ஐயோ கடவுளே!
ஏன்பா இப்படி ஒரு துரோகத்தை பண்ண அந்த சுந்தரத்தை சும்மாவை விட்டுட்டு வந்த நீ?
தப்பே பண்ணாதனா இப்ப ஜெயிலுக்கு போற நிலைமையில இருக்கேமா.
ஐயோ, என்னங்க சொல்றீங்க?
ஐயோ,
ஐயோ
ஆனா அவன் நல்லவன் மாதிரி நடிச்சு தப்பிச்சிட்டாமா, தப்பிச்சிட்டான்.
டேய், நான் இருக்கும்போது எந்த போலீஸ் உன்னை வந்து பிடிக்குதுன்னு நான் பாக்குறேன். யார் வந்தாலும் நான் பேசிக்கிறேன், நீ கவலைப்படாதயா.
அப்பா அழாதப்பா, உங்களை போலீஸ் புடிச்சிட்டு போக மாட்டாங்க, அழாதீங்க.
டேய், நான் இல்லைனாலும் அம்மாவையும் பாட்டியும் நீ தாடா பாத்துக்கணும்.
அடே என்ன பேச?
ஏங்க சின்ன குழந்தைகிட்ட என்ன பேசிட்டு இருக்கீங்க? ஏந்திரிங்க, போய் முகம் கழுவிட்டு வாங்க, நான் காஃபி தரேன். ஐயோ
ஆ ஆ ஆ சாரி பாட்டி.
ஆ ஆ ஐயோ போச்சு.
ஆ
ம்
ஏங்க காஃபி ரெடியா இருக்கு, வாங்க குடிக்க வாங்க. காஃபி குடிக்க வாங்க. ஏங்க கதவை திறங்க. ஏங்க என்ன லாக்கா இருக்கு? என்னங்க என்னங்க என்னங்க? அத்தை கொஞ்சம் வாங்களே. என்னங்க என்னங்க அத்தை வாங்கத்த.
என்னம்மா என்ன ஆச்சு?
என்னங்க தெரியல அத்தை, கதவை திறக்க மாட்டாரு.
தள்ளு. தேவராஜ், தேவராஜ், கதவை தர.
என்னங்க என்னங்க கதவை திறங்க. என்னங்க?
தேவராஜ் கதவை தரப்பா.
அப்பா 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 அப்பா
நீ கூப்பிடு. கதவை தரப்பா. தேவராஜ், தேவராஜ் கதவை தர, கதவை தர. இவ்வளவு நேரம் கூப்பிடுறேன்ல, கதவை தர.
ஐயோ என்னங்க என்னங்க என்னங்க?
என்ன? ஆ
ஐயோ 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 என்னங்க
ஐயோ ஐயோ, என்னடா டேய்?
வேண்டாங்க.
ஐயோ
ஐயோ ஐயோ என்னங்க இப்படி பண்ணிட்டீங்க?
அப்பா அப்பா
தேவராஜ், ஐயா தேவராஜ்,
அப்பா அப்பா
ஐயோ தேவராஜ்,
அப்பா
தேவராஜ் இப்படி பண்ணிட்டியே, ஏப்பா இப்படி பண்ண?
அப்பா.
அப்பா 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 அப்பா.
நீ நினைக்கிற மாதிரி அந்த சுந்தரம் நல்லவன் கிடையாதுமா. ஆளுக்கு தகுந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கதை சொல்லுவான். அதை நெசம்னு நீ நம்பிடக்கூடாது.
ஆமாண்ணா, அந்த சுந்தரம் ரெட்டை வேஷம் போடுறான். கூடிய சீக்கிரம் அவன் வேஷத்தை நான் கலைக்கிறேன். நம்ம குடும்பத்தை இந்த நிலைமைக்கு ஆளாக்குன அந்த சுந்தரத்தை நான் சும்மா விட மாட்டேன்.
அவன் வீட்டுக்கு வேணா அவன் நல்லவனா இருக்கலாமா, ஆனா நம்மளை பொறுத்த வரைக்கும் அவன் எப்பவுமே எதிரிதான். இதை பாரு, நான் சொல்றது நல்லா ஞாபகம் வச்சுக்கோ. நீ அவனை பழி வாங்கணும். ஆனா நீ தான் பழி வாங்குறன்னு யாருக்கும் தெரியக்கூடாது. பக்காவா பிளான் பண்ணி பண்ணணும்.
ம் சரிண்ணா, நான் பாத்துக்கிறேன்.
நான் என் சொந்த வேலையா என் ஊருக்கு வந்திருக்கேன்பா. என்கிட்ட கூட கன்சல்ட் பண்ணாம எதுக்கு போலீஸ் கம்ப்ளைண்ட் வரைக்கும் போறீங்க? ஈஸியா யாருக்கும் பிரச்சனை வராம பேசி தீர்த்துருக்கலாம்ல. கடைசியில் இவ்வளவு பெரிய பிரச்சனை இழுத்து விட்டீங்க. நான் நேரையே வரேன், போனவே.
அண்ணா அண்ணா
என்ன பார்த்தா பதட்டமா ஓடி வர?
அண்ணா, அந்த தேவராஜ் இல்லைண்ணா, அவன் சூசைட் பண்ணிட்டானா.
ஆ, என்னடா சொல்ற? உனக்கு யார் தகவல் சொன்னாங்க? டேய், தப்பான தகவலா இருக்க போகுதுடா. சரியா விசாரிச்சியா?
விசாரிச்சேண்ணா, தேவராஜோட பக்கத்து வீட்டில் இருக்கிற பன்னீர் தான் ஃபோன் பண்ணி சொன்னான். அவன் இப்போ தேவராஜ் வீட்டில் தான் இருக்கான்.
டேய், இப்போதான்டா அவன் விஷயமா அவனுக்கு சாதகமா பேசிட்டு இருந்தேன், இப்படி அவசரப்பட்டானே.
அண்ணா, நீங்கள் அவனுக்காக பேசிகிட்டு இருக்கீங்க, ஆனால் அவன் உங்கள் மேலேயே பழியை போட்டு இப்படி ஒரு காரியத்தை பண்ணியிருக்காண்ணா.
என் மேல என்ன பழி சொல்ல முடியும்?
தேவராஜ் பண்ண தப்பெல்லாம் நீங்கள் தான் பண்ணதாவும் அவன் மேலே பழியை போட்டு அவனை மாட்டி விட்டீங்கன்னு சொல்லி எல்லாத்தையும் தலைகீழாக மாற்றி சொல்லிட்டு அவன் செத்து போயிட்டானே.
ம், உயிரே போனாலும் மானம் போயிடக்கூடாதுன்னு மாத்தி பேசிட்டு செத்துருக்கான்.
அண்ணா, எல்லாத்தையும் அவன் பண்ணிட்டு அநியாயமாக பழியை உங்கள் மேலே போட்டானே. இப்போ என்னென்ன பண்ணுறது நாம?
டேய், அதை யோசிச்சு நாம என்ன பண்ண போறோம்? வா, தேவராஜ் வீட்டுக்கு போலாம்.
அண்ணா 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 சொல்கிறது கேளுங்கண்ணா, வேணாண்ணா. நாம் பஸ்ஸை பிடிச்சி அங்கே போகிறதுக்குள்ளே லேட் ஆயிரும்ண்ணா. அதுவும் இல்லாமல் அந்த தேவராஜோட சாவுக்கு காரணம் நீங்கள் தான்னு எல்லாரும் கொலவெறியில் இருப்பாங்கண்ணா. பிரச்சனை பெருசாயிருண்ணா, வேணாண்ணா, சொன்னா கேளுங்க.
என்னடா பேசுற? ஒன்னா வேலை பார்த்தோம், உயிரை விட்டுட்டான். அவன் வீட்டுக்கு போய் நாலு வார்த்தை ஆறுதலா சொல்ல வேணாமாடா?
சரிண்ணா, ஆனால் அந்த பன்னீர் பேசுறதெல்லாம் பார்த்தா எனக்கு ரொம்ப பயமாக இருக்குண்ணா.
டேய், நடந்தது என்னன்னு என் மனசாட்சிக்கு தெரியும்டா.
என்ன நடந்தாலும் பரவாயில்ல, வா போலாம்.
அண்ணா அண்ணா சொன்னா கேளுங்கண்ணா.
வாடா.
அண்ணா
என்னடா பாடியை எடுத்துட்டாங்க போல இருக்கு.
அதான் அப்பயே சொன்னேன் லேட் ஆகிடும் வேண்டான்னு, கேட்டிங்களா?
டேய் நில்லுடாங்க. என் புள்ள உனக்கு என்னடா துரோகம் பண்ணா? இப்படி அநியாயம் பண்ணிட்டியே, என் குடும்பத்தையே நாசம் பண்ணிட்டியேடா.
ஐயோ
இப்ப இங்க வந்து நிக்கிறியா? ஏன்டா இப்படி பண்ண? நீ நல்லா இருப்பியா?
அம்மா அம்மா, நடந்த உண்மை என்னன்னு தெரியாம வாய்க்கு வந்து அப்படி பேசிக்கிட்டு இருக்காதீங்க.
போடா. டேய், அதான் என் பிள்ளை எல்லாத்தையும் சொல்லிட்டு தானடா செத்தான். நீ என்னடா புதுசா சொல்ல போற?
தப்பு பண்ணதெல்லாம் யார் தெரியுமா?
பார்த்தா வேணாம் விட்டுரு.
இல்லண்ணா, என்ன நடந்தது யார் மேல தப்புன்னு எல்லாருக்கும் தெரியணுண்ணே.
பார்த்தா நியாயம் பேசுற இடம் இது இல்லை. செத்தவங்க ஆத்மா சாந்தி அடையணும், கொஞ்சம் அமைதியா இரு.
என் பிள்ளைய சாவடிச்சிட்டு அவன் ஆத்மா சாந்தி அடையணும்னு வேற சொல்றியா? போடா வெளியே, போடா வெளியே. ஏய், என்ன கொலகாரியா கிடத, போ வெளியே, போ.
டேய், எங்க அப்பாவை கொன்ன உன்னை நான் சும்மா விட மாட்டேன்டா.
மாப்ள வேணாம் வேணாம், சொன்னா கேளு.
விடுங்க மாமா, மாமா விடுங்க மாமா, விடுங்க மாமா, மாமா விடுங்க மாமா, நான் சொல்றேன்ல விடுங்க மாமா.
சொன்னா கேளுப்பா. நீ வேணாம், சொன்னா கேளு, உள்ள போ, உள்ள போ, உள்ள வா, உள்ள போடா, உள்ள கூட்டிட்டு போ அவனை.
என்ன மாமா, அவனை நான் கொல்லாம விட மாட்டேன்.
டேய் சுந்தரம், நீ என்னைக்காவது ஒரு நாள் என் பேரனுக்கு பதில் சொல்லிதாண்டா ஆகணும். அவன் உன்னை சும்மா விட மாட்டான்.
ஆமா, நீ எங்க தங்க போற இப்போ?
இதை பாருமா, என்னை பத்தி கவலைப்படாத. நான் எங்க வேணாலும் தங்கிப்பேன். ஆனா நீ ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். அந்த முத்துப்பாண்டி ஆளுங்க உன்னை தேடிக்கிட்டே இருக்கானுங்க. உனக்கு தான் இப்ப ஆபத்து அதிகமா இருக்கு. அதனால நீ ரொம்ப உஷாரா இருக்கணுமா.
ம் சரிண்ணா. நான் எப்படி நான் உன்னை காண்டாக்ட் பண்றது?
நீ ஒன்னும் கவலைப்படாத, நானே உன்னை கான்டாக்ட் பண்றேன், சரியா?
டேய், அந்த பக்கம் போய் பாப்பேன்டா.
சரிண்ணா.
சரிம்மா, நீ கிளம்பு.
மீனாட்சி, பார்த்து பத்திரமா இருமா, சரியா?
நீயும் பத்திரமா இரு.
சரிம்மா.
ஆ.
ஆ?
அந்த பக்கமா ஓடிட்டான்டா அவன்.
ம், என்ன இது? அண்ணா அண்ணா அண்ணா, இவ்வளோ சஸ்பென்ஸ் கூடாதுண்ணா. எதுக்கு இங்கே வந்தீங்க? யாரை பார்க்க போகிறோம்?
அம்மா, இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நீ என்ன பண்ண போற?
தெரிஞ்சா உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைனா ஹெல்ப் பண்ணலாம்ல, ஐடியா கொடுப்பேன்ல.
இத்தனை நாள் நீ ஐடியா கொடுத்து தான் நான் நடந்துக்கிட்டேனா? இல்லை எனக்கு ஏதாவது பிரச்சனைனா நான் உங்ககிட்ட கேட்கறேனா?
நான் அப்படி சொல்ல வரலண்ணா.
பின்ன
திடுதிப்புன்னு கண்ணை கட்டி காட்டில் விட்ட மாதிரி இருக்கு. எதுக்காக வந்தோன்னு சொல்லவே இல்லையா? அது தெரிஞ்சுக்கணும்னு ஒரு ஆர்வம் தான்.
நீ ஒன்று பண்ணு, கீழே இறங்கி போனா அங்க மரத்தடியில ஒரு ஆயா உட்காந்துருப்பா.
ம் ம் ம்
அவங்க கிட்ட பத்து ரூபாய்க்கு வேர்க்கடலை வாங்கிட்டு சாப்பிட்டுட்டு பேசிக்கிட்டே இரு, எந்த டென்ஷனும் இருக்காது.
ம்
நான் வேலையை முடிச்சுட்டு வரேன்.
ம் வேர்க்கடலை வாங்கி சாப்பிட்றதா? அண்ணா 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 நில்லுங்கண்ணா.
என்ன சுந்தரம், எப்படி இருக்க?
ஹலோ டாக்டர்.
எப்படி இருக்காருன்னு டாக்டர் தான் பார்த்து சொல்லணும்.
ஆ
ஆமா, டாக்டர் எப்போ வர்றாரு?
நான் தான் டாக்டர். யார் இவரு?
அச்சு பிச்சு என்னோட அசிஸ்டன்ட் பார்த்தா.
பாக்காட்டி ஏன் அசிஸ்டண்டா?
அண்ணா, டாக்டருக்கு சென்ஸ் ஆஃப் ஹியூமர் சூப்பர்ண்ணா.
உங்க ரெண்டு பேர்ல யார் டாக்டர் யார் பேஷண்ட்னு எனக்கு தெரியவே இல்லை.
என்ன சிஸ்டர் பார்க்க வந்தீங்களா?
எனக்கெல்லாம் சிஸ்டரே இல்லைங்க.
நான் உன்ன கேட்கல, இவரை கேட்டேன்.
அண்ணனுக்கும் சிஸ்டரே இல்லை.
ஐயோ
ஐயோ, நீங்க வாங்க.
சுந்தரம். ம் ம்
என்ன மிரட்டிட்டு போறாரு?
ம். ஆ. ம்.
அம்மா, உங்களை பார்க்க உங்க அண்ணன் வந்திருக்காரு.
ஆ. அண்ணன்.